தேவ தயவா மனித தயவா? Praise the Lord. உனக்கு வாழ்வு நலமாய் அமைந்த பின் மறவாமல் எனக்கு தயை காட்ட வேண்டுகிறேன். பார்வோனிடம் சொல்லி என்னை சிறையிலிருந்து விடுவி என்று யோசேப்பு மது பரிமாறுவோரின் தலைவனிடம் அவன் கனவை விளக்கிச் சொன்னபொழுது கூறியதை நாம் தொடக்க நூல் ஆதியாகமம் நாற்பது பதினான்கில் பார்க்கிறோம். ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட யோசேப்பு அநியாயமாக எகிப்தின் சிறையில் அடைக்கப்படுகிறார். சிறைச்சாலையிலும் பார்வோனின் இரண்டு வேலைக்காரர்களான மது பரிமாறுவோர் தலைவனுக்கும் அப்பம் தயாரிப்போரின் தலைவனுக்கும் அவர்கள் கண்ட கனவுகளின் அர்த்தத்தை சொல்லி ஆண்டவர் தனக்கு கொடுத்த வரத்தை பயன்படுத்துகிறார் பிறரின் நன்மைக்காக. கனவுகளின் அர்த்தத்தை தனக்கு தெரிவிக்கும்படி யோசேப்பு நிச்சயம் ஆண்டவரிடம் ஜெபம் பண்ணியிருக்க வேண்டும். எப்படிப்பட்ட மனது! தனக்கு ஆண்டவர் தெரிவித்த கனவு சிறிது கூட நிறைவேறவில்லை. அதற்கு மாறாக துன்பங்களும் அவமானமும் சிறைச்சாலை அனுபவம் தான் கிடைத்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது சிறிது கூட ஆண்டவர் மேல் கோபப்படாமல் அவரது நேரத்திற்காக பொறுத்திருந்து மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நல்ல குணம் யோசேப்பிற்கு. ஆம், யோசேப்பு சிறைச்சாலையில் போடப்பட்டிருந்தாலும் முறுமுறுக்காமல் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போகாமல் நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் தள்ளப்பட்டாலும் மற்றவர்களுக்கு நம்பிக்கையூட்டுமாறு நடந்து கொண்டதை நினைக்கும் பொழுது நாம் எப்படி இருக்கிறோம் என்று தான் நினைக்க தோன்றுகிறது. நமது வாழ்க்கை இருண்டு போய் காணப்பட்டாலும் ஆண்டவர் உத்தம இருதயத்தோடு அவருக்கு பிரமாணிக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என நம்மிடம் இருந்து எதிர்பார்க்கிறார். நம்மில் அநேகர் சிறைப்பிடிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். திருமண வாழ்க்கையில் சுதந்திரம் இல்லை, வேலை பார்க்கும் இடத்தில் அடிமைத்தன வாழ்க்கை, பிள்ளைகளால் கைவிடப்பட்டு தனிமை என்னும் சிறை, எதிர்காலத்தை குறித்ததான பயம் என்ற சிறை, தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி போன சிறை, பழைய கசப்புகளால் நிறைந்த மன்னிக்க முடியாத மனமாகிய சிறை போன்ற சிறைகளுக்குள் அகப்பட்டு வெளியில் வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கலாம். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று எத்தனையோ முறை எனக்கு வாக்களித்த ஆண்டவர் எங்கே? என்னை தனியாக தவிக்க விட்டுவிட்டு போய்விட்டாரே என்று புலம்பிக் கொண்டிருக்கலாம். யோசேப்பின் வாழ்க்கையை விவிலியத்தில் படித்திருக்கும் நமக்கு அது ஒரு கதையாகத்தான் தெரிகிறதே தவிர அதிலிருந்து ஆண்டவர் என்ன பாடத்தை எனக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்பதை அநேக முறை நாம் மறந்து விடுகின்றோம். ஆம், யோசேப்பின் உதவியை பெற்ற மது பரிமாறுபவரின் தலைவன் யோசேப்பின் வேண்டுதலை மறந்தது போல நமக்கு உதவி செய்கிறேன் என்று சொன்ன அநேகர் தாங்கள் சொன்ன வார்த்தைகளை, வாக்கை மறந்து போயிருக்கலாம். ஆனால் வாக்குமாறா தேவன் நம்மை ஒருபோதும் மறப்பதில்லை. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாறு.
ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருந்த யோசேப்பு ஏன் ஒரு மனிதனிடம் போய் என்னை நினைவில் வைத்து பார்வோனிடம் எனக்காக மன்றாடி உதவி செய் என்று கேட்டார் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் மனிதர்களின் மூலமாக நமக்கு உதவி செய்வார் என்று நினைத்து அவர் அவ்வாறு பேசியிருக்கலாம். ஆம், இதே போல்தான் நாமும் ஜெபித்து மற்றவர்களின் உதவியை நாடும் பொழுது உடனே அவர்கள் நமக்கு உதவி செய்யாமல் போகும் பொழுது நிச்சயம் வேதனைப்படத்தான் தோன்றும். ஆனால் எவ்வாறு பார்வோனுக்கு அடுத்த முறை கனவு வரும் வரைக்கும் மது பரிமாறுவோரின் தலைவனை ஆண்டவர் மறக்க செய்தாரோ, அதே போல் ஆண்டவரின் நேரம் வரும் வரைக்கும் நமக்கும் மனித உதவிகள் கிடைக்காமல் இருக்கச் செய்வார் நம் அன்பு ஆண்டவர். அந்நேரத்தில் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை கூர்ந்து கவனிக்கக்கூடியவர் அவர். ஆகவே நாம் யோசேப்பை போல் பொறுமையுடன் ஆண்டவரின் வேலைக்காக காத்திருப்போம். ஏற்ற நேரத்தில் யோசேப்பை உயர்த்தியது போல நம்மையும் உயர்த்துவார். ஆண்டவரின் பார்வையில் நலமானதை நாம் செய்யும் பொழுது ஏற்ற வேளையில் தகுந்த நபர்கள் நம்மை நினைக்க அவர்களை தூண்டும் நல்ல ஆண்டவர் நம் ஆண்டவர். ஆகவே செபம் செய்வோம். கிருபை நிறைந்த தேவனே, உம் பதில் கிடைக்காத நேரத்தில் நீர் எங்கள் உயர்விற்காக ஏதோ ஒரு காரியத்தை திரைக்கு பின்னால் இருந்து செய்து கொண்டிருப்பது போல செய்து கொண்டிருக்கிறீர் என்பதை நம்பி பொறுமையுடன் நாங்கள் காத்திருக்க எங்களுக்கு கிருபை புரிந்தருளும். ஆமேன்.